வணக்கம் சார், நான் கந்தா அக்ரிமார்ட் டீலர். நாங்கள் வந்து ரெட்லேண்ட்ஸ் ரொட்டவேட்டர்ஸ் எல்லாமே டீல் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா பனானா ரொட்டவேட்டர், 42 பிளேடு. அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே கீர் டைப்பு தான். அந்த சைடு வந்து ஆயில் இம்மர்ஸ் டைப்பு தான். ஆயில் டேங்க் வச்சுருக்கு. மல்டி ஸ்பீடு கீர் பாக்ஸு, 13 இன்ச்சு ஃப்ளான்ச்சு, இடையில கம்பியில் வாழை சருகு சுத்தாமல் இருக்கிறதுக்கு வச்சுருக்கு. அடியில் ஸ்பெஷல் டைப் என்னென்ன ட்ராபேக் இருக்கோ அதெல்லாம் ட்ராபேக்ஸ் எல்லாம் வராத மாதிரி அடியிலையும் வந்து ரேம் மாதிரி ஒன்று வச்சுருக்கோம். பிளேடு ஒன்று வச்சுருக்கோம். பாக்ஸை பேட்டர்னில் வச்சுருக்கோம். அது எல்லாமே கட் பண்ணி வெளியில் எடுக்கிறோம். எந்த சருகுமே உள்ளே சுத்தாது. இது ஸ்பெஷல் டைப்.
அப்படியே நீங்களே வச்சு அப்படியே எடுத்துக்கலாம்.
இது வந்து டாடா செயில் மெட்டீரியல், டாடா ஸ்டீலில் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமாக துரு ஏறாது. ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொபாட்டிக் அசம்பிள் தான். வெல்டிங் எல்லாமே நீட்டாக இருக்கும். அருமையாக மிஷின் வந்து சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு மிஷின் சூப்பராகவும் இருக்கும். ஃபினிஷிங் அருமையாக வரும். உழவில் ஓட்டி பார்க்குற போது நல்லாவே டீசல் மைலேஜ் சேர்ந்து வரும். அது நல்லாயிருக்கும். அடுத்து வந்து இது ஜவான் மாடல். ஜவான் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா சேத்துக்கும் ஓட்டிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேட்டோளவும் ஓட்டிக்கலாம். இதில் வந்து 42 பிளேடு. இதுவும் கீர் டைப்பு தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பவுடர் கோட்டிங் பெயிண்ட்டு தான். டெஸ்கிட்டோட நீட்டாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்கும். உழவு ஃபினிஷிங் சூப்பராக வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேடிட் மாடல் ஒன்று வந்திருக்கு. இதுவும் 42 பிளேடு. இது வந்து சைடில் கீர் டைப்பு தான். அடுத்து மல்டி ஸ்பீடு கீர் பாக்ஸு. அதே வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் கோட்டிங் இதே மாதிரி தான். எல் டைப் பிளேடு தான் போட்டிருக்கோம். இது மேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரளக்காட்டுக்கு உழவுக்கு சூப்பராக இருக்கும். ஓட்டி பார்க்குறது நல்லா இருக்கும். இதில் அப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஹெவி டைப்பாக இருக்கும். அதனால் வந்து நல்லா லைஃப் வரும். பிளேடு லைஃபும் நல்லா வரும். அடுத்து அண்ணே கொஞ்சம் அண்ணே நில்லுங்க நில்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து disc type rotavator. Disc type rotavator இது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் டிஸ்க் ப்ளவ் தான் பார்த்துருக்கோம். டிஸ்க் டைப் ரொட்டவேட்டர் நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 டிஸ்க் இருக்குது. 45 ஹெச்பிலேருந்து 60 ஹெச்பி வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மேலே இருக்குது, அடியில் இருக்கிற மண்ணு மேலேயும் மேலே இருக்கிற மண்ணு அடியிலையும் திருப்பி போட்டுரும். அதனால் சத்தான மண்ணெல்லாம் நல்லா வரதுனால உழவு நல்லா இருக்கும். ஃபினிஷிங் அருமையாக வரும். அதே சமயத்தில் உங்களுக்கு விவசாயம் பண்ணுற போது ஈல்டு நல்லா வரும் இந்த ரொட்டவேட்டரில் பண்ணுறதுனால. அதனால் இது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல்லெஸ் பேலர் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்கேல்லெஸ் பேலருங்கிறது இது வரைக்கும் அறிமுகப்படுத்துனது ஃபஸ்ட்டு வந்து
அது அப்படியே ஒரு வீடியோ எடுக்கிறோம். உங்களுக்கு மேலும் தகவல் வேணும்னா இந்த நம்பர் நீங்கள் ஃபோன் பண்ணுங்க.
இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர்லேயே காண்டாக்ட் பண்ணலாம். அடுத்து ஸ்கேல்லெஸ் பேலரும் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்க ஸ்கேல், இதில் எல்லா டீட்டெயில்ஸும் இதில் போட்டிருக்கோம். நீங்கள் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நேராக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பேலர் பண்ணிகிட்ருக்கோம். பன் ஃபார்மரும் பண்ணிகிட்ருக்கோம். இதை பற்றி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தகவல் வேணால் நேராக பேசிக்கோங்க. அதிகம் பேசுகிறதுக்கு டைம் இல்லாதனால.
பேலர் வந்து ஸ்கேல்லெஸ் பண்ணுறோம். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதுவுமே நீங்கள் நூல் சுற்றுறதுக்குலாம் டைம் கொடுக்க வேண்டியதில்லை. ஒருத்தர் ஒரு கஸ்டமரே வந்து சொல்லியிருக்காரு என்கிட்ட, அந்த பேலர் வாங்கிட்டு போயிட்டு 700 மற்ற ரொட்டவேட்டர் மற்ற பேலர்ஸ் எல்லாம் வந்து 700 பேல் சுற்றுறதுக்குள்ளே இது வந்து 2000 பேல் சுற்றுனதா அவரே வந்து ஒப்புத்துட்டு போயிருக்காரு. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். குவாலிட்டியில் நோ காம்ப்ரமைஸ். அதே சமயத்தில் நல்லாவே மெஷினும் நல்லா இருக்கும். ஸ்பேர்ஸ் எல்லாமே அவைலபிள். அசம்பிள் வந்து கோயம்புத்தூரில் தான் ஆகிட்டுருக்கு. வேறு ஏதாவது தகவல் வேணுன்னா நீங்கள் இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த நம்பர்.